மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நாம் எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் இரண்டாம் இடை பருவத் தேர்வுக்கு உண்டான முக்கியமான வினா விடைகள்லாம் இந்த வீடியோவில் என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சிலபஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா வரலாற்று பாடத்தை பொறுத்தளவுக்கு அஞ்சு, ஆறு, ஏழு ஆகிய மூணுமே நமக்கு எக்ஸாமுக்கு உண்டு. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அலகு அஞ்சுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நீங்கள் இரண்டாம் இடை பருவத்திற்கு ஃபர்ஸ்ட் தயாராகிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் படிக்க வேண்டியது உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் ஃபுல்லாத்தையும் தர பண்ணுவீங்க. சரிங்களா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்டிடங்களை நிரப்புக, பொறுத்துக, சரியா தவறா, இந்த மாதிரி ஒன் வேர்ட்ஸ் ஃபுல்லாத்தையும் தரவு பண்ணதுக்கு அடுத்து நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை தரவு பண்ணுங்க. கட்டாயமாக நம்ம மார்க் பண்ணி கொடுக்குற கொஸ்டின் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு நினைச்சுவாங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பல டிஸ்ட்ரிக்டில் கேட்ட கொஸ்டின்ஸை கொஸ்டின் பேப்பர் ரெஃபர் பண்ணி அதில் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்கோமோ அதை தான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து கட்டாயமாக வரும். ஸோ இந்த கொஸ்டின்ஸில் எதையுமே விடாமல் எல்லா கொஸ்டினும் படிச்சுக்கோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரோமன் லெட்டர் ஆறில் நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின், ஓரிரு வார்த்தை விடையில் படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா second question, third question, fifth question. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தி அளவில் விடையளியில் ரோமன் லெட்டர் செவனில் படிக்க வேண்டிய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக இதில் நமக்கு நாலு பிக் கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த நாலு பிக் கொஸ்டின்ஸில் ஒன்றாவது பிக் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? Important questions. இந்த second question full mark score பண்ண நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த செகண்ட் கொஸ்டினும் சேர்த்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலாவது கொஸ்டின், இந்த கோத்தாரி கல்விக்குழுவின் முக்கியமான பரிந்துரைகளை சுட்டி காட்டி எழுதுகின்றிருக்கா, இது உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக இந்த நாலாவது கொஸ்டின் படிக்காமல் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. தென் இந்த இதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வரைபடம் மேப் ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. டோட்டலாக பத்தே பத்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் ஒன் டைம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக அலகு ஆறு, அதில் ரோமன் லெட்டர் ஆறில் ஓரிரு வார்த்தைகள் விடையளியில் first question, second question, third question. சரிங்களா? செண்டம் எடுக்கும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஃபிஃப்த்து கொஸ்டினும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இல்லாட்டா இந்த முதல் மூன்று கேள்வியை படித்தாலே என்னது அப்படின்னா போதுமானது. விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் மூன்று விரிவான விடைகள் இருக்கு. இந்த மூன்று விரிவான விடைகளில இந்த ரெண்டு விரிவான விடைகளை ரொம்ப முக்கியமான விரிவான விடைகளி, ரெண்டாவது மூணாவது. இதுலேயும் இந்த மூணாவது இது உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ மூணாவது கொஸ்டின்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து என்ன செய்யுங்க அப்படின்னா படிங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அலகு ஏழுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ரோமன் லெட்டர் சிக்ஸில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நகர்ப்புற பகுதி என்றால் என்ன, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்ததா மூன்றாவது கேள்வி, அடுத்ததா அஞ்சாவது கேள்வி. சரிங்களா? ஆறு கேள்வியில மூணு கேள்வி தான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மூணு கேள்விகளுமே நீங்கள் கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? செண்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஃபோர்த்து கொஸ்டினும் சேர்த்து படிச்சுக்கோங்க.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விரிவான விடையில பொறுத்தளவுக்கு மூணு விரிவான விடையில செகண்டும் தேர்டும் இம்பார்ட்டன்ட். அதுலேயும் ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்டு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் டைம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் எதெல்லாம் most of time repeated very very important சொல்லியிருக்கேனோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு ஃபைவ் மார்க் கொஸ்டின் கட்டாயமாக வரும். இப்போ வரலாறுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்ததாக புவியியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அஞ்சாவதும் ஆறாவதும் உங்களுக்கு சிலபஸ். ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சாவது அலகு இடர்கள் பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சேனலில் தமிழ் மீடியம் மாணவர்களுக்காகவே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை என்ன செய்யுங்க அப்படின்னா பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய important questions and question paper எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு வரும். ஸோ அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் சுருக்கமான விடையில பொறுத்தளவுக்கு பக்கம் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணாவது பக்கத்தில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் இடர் வரையறு, இடரின் முக்கிய வகைகள் யாவை? இந்த ரெண்டுமே உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். சரிங்களா? அடுத்ததாக ஃபோர்த்து கொஸ்டின் சிக்ஸ்த் வேறுபடுத்துக பொறுத்தளவுக்கு நாலு வேறுபடுத்துக்குமே ஃபுல் மார்க் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் நாலு வேறுபடுத்துக்குமே படிச்சுக்கோங்க. சரிங்களா? இங்கே ஒன்றாவதும் மூணாவதும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. வேறுபடுத்துக இதான் வரும்னு கட்டாயமாக சொல்ல முடியாது. ஸோ எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் வீக் ஸ்டூடெண்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் மூணையும் படிச்சுக்கோங்க. சென்டம் எடுக்கணும்னா இந்த நாலு வேறுபடுத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். சரிங்களா? அடுத்த விரிவான விடையில பொறுத்தளவுக்கு ஒன்று ரெண்டு நாலு. சரிங்களா? இந்த நாலு இதையும் என்ன செஞ்சுக்கோங்க, நாலில் மூணு கொஸ்டின் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதை படிச்சுக்கோங்க. அடுத்ததாக அலகு ஆறு, அதில் வேறுபடுத்துகளில் மூணு வேறுபடுத்துக இருக்குது. இதில் ரெண்டு வேறுபடுத்துக்கு ரிப்பீட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு ஃபஸ்ட்டு ரெண்டே நல்லா படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடைகளை பொறுத்தளவுக்கு first question, second question, then அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து கொஸ்டின், ஃபிஃப்த் கொஸ்டின். விரிவான விடையில மூணு இருக்குது. இந்த மூணுல இந்த ஃபர்ஸ்ட் இது உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக இந்த முதல் கேள்வியை படிச்சுக்கோங்க. சரிங்களா? Second question also important question. அடுத்ததாக குடிமையியல்ல அலகு நான்குக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதில் உங்களுக்கு சிலபஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா அலகு நான்கும் அலகு ஐந்தும். அதில் கீழ்காணும் வினாக்களுக்கு ஓரிரு வார்த்தைகள் விடைகளில் ரோமன் லெட்டர் சிக்ஸில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், தேர்டு கொஸ்டின், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்த்து கொஸ்டின், செவன்த் கொஸ்டின். நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் ஃபோர்த்து கொஸ்டின் சேர்த்து படிச்சுக்கோங்க. விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டும் தேர்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விரிவான விடைகளி. அடுத்ததாக அலகு ஐந்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி வேறு எந்த பாடத்துக்கு உங்களுக்கு இரண்டாம் நிலை பருவத்திற்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னா வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். அடுத்ததாக ரோமன் லெட்டர் சிக்ஸை பொறுத்தளவுக்கு second question, third question, fourth question.
sixth question, then seventh question. சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான கேள்விகள், படிச்சுக்கோங்க. விரிவான விடையை பொறுத்தளவுக்கு இந்த பாடத்தில் இந்த ஃபர்ஸ்ட் விரிவான விடையில ரொம்ப ரொம்ப முக்கியமான விரிவான விடைவெளிங்க. சரிங்களா? முடிஞ்சால் மூணையுமே படிச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாம் இடை பருவ தேர்வுக்கு நீங்கள் படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ள வகையில் இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.